அனுமதியின்றி துப்பாக்கி வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஈ பி எஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட நாம் கேட்போம். தாயுமானவன் வணக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் ஈ பி எஸ் அவர்களுடைய கேள்வி என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன?
தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். இந்த முறையில இந்த வகை பார்த்தோம் என்றால் அனுமதியின்றி இரண்டு துப்பாக்கிகளை வைத்திருந்ததாக அரக்கோணம் திமுக கவுன்சிலர் பாபு உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இந்த நிலையில் அரக்கோணம் பாலியல் வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்தான் திமுக அரசினுடைய காவல்துறையினால் மிரக்க மிரட்டப்படுவதாகவும் நேற்றும் தொடர்ச்சியாக கண்ணீருடன் ஒரு காணொலியை வெளியிட்டிருப்பதாகவும் திமுக இளைஞரணி நிர்வாகி தெய்வ செயல் மாணவியை ஏமாற்றுகிறார். பல திமுகவினரின் பாலியல் இச்சைக்காக அந்த மானிய மாணவியை இணங்குமாறு துன்புறுத்துகிறார். என்னை தைரியமாக வந்து இந்த மாணவி புகார் அளித்த நிலையில் காவல்துறை மிரட்டுகிறது. திமுக இளைஞரணியுடைய ஏவல் துறையாக காவல்துறை இருப்பதாக இருப்பதால் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் திமுக நகராட்சி கவுன்சிலிடம் முறையான அனுமதி பெறாத போதை இளைஞரிடம் கத்தி பள்ளி மாணவர்களிடம் புத்தக பையில அறிவாளை தாண்டி சர்வசாதாரணமாக ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகள் என கலாச்சாரமும் புழக்கத்திற்கு வந்துவிட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதைத்தான் நான் ஸ்டாலின் மாடல் எனவும் ஆட்சி எனவும் கூறுகிறேன். உண்மையை சொன்னால் தொடர்ந்து தமிழக முதலமைச்சருக்கு கோபம் வருகிறது. அவலத்தை கண்டித்து போராட்டம் நடத்தினால் தொடர்ந்து எங்கள் எதிர்க்கட்சிகளுக்கு தடை விதிக்கப்படுகிறது. குற்றவாளிகளுக்கு ஆதரவாக திமுக பொதுக்கூட்டம் நடத்துகிறது. இதை இதையெல்லாம் கேட்பதற்கு எதிர்க்கட்சிகளுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது என குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். தொடர்ந்து யார் அந்த கார் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும், தொடர்ந்து எதிர்க்கட்சியான தங்களுடைய கேள்விகள் ஓயாது எனவும் கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். திமுக கவுன்சிலர் கையில நவீன துப்பாக்கி எப்படி வந்தது என்ற கேள்விக்கு வைத்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர். இந்த லட்சணத்தை தான் சட்டம் ஒழுங்கு சரியாக இருப்பதாக முதலமைச்சர் கூறுகிறாராம் எனவும் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.